சவுக்கு சங்கர் அவர்கள் ரீசெண்டா அரெஸ்ட் பண்ணப்பட்டாரு. Law should not be used to target specific individuals. So பிரிசனுக்குள்ளேயே வந்து செப்பரேட் பண்ணி சாலிட்டரி கன்ஃபைன்மெண்ட்டுக்கு கொண்டு போக கூடாது. தொடர்ச்சியாக கவர்மெண்ட்டை கேள்வி கேட்கிற இடத்துல இருந்துட்டு இருக்காரு. ஆளுங்கட்சியை இங்க வந்து திராவிட முன்னேற்ற கழகமே பல தொலைக்காட்சிகளை நடத்துறதை நம்மளால பார்க்க முடியுது. Why are you running behind journalist question mark. இந்த ஜட்மெண்ட் ஆகப்பட்டது பல ஜேர்னலிஸ்டுக்கு ஒரு ப்ரொடெக்ஷனாகவும் அமையுது. பொதுவெளியில விமர்சனங்கள் வைக்கும் பொழுது ஃப்ரீயாகவும் லிபர்ட்டியாகவும் வச்சாதான் அந்த விமர்சனங்களுக்கான பதில் கிடைக்கும். legal talks நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். மெட்ராஸ் ஹைகோர்ட் ஒரு முக்கியமான டெசிஷன் கொடுத்திருக்காங்க. இந்த டெசிஷன் ஆகப்பட்டது டிசென்ட், அதாவது ஜேர்னலிஸ்ட் யாரெல்லாம் வந்து டிசென்ட் ஒப்பீனியன் கொடுக்குறாங்களோ அவங்கள ப்ரொடெக்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு லேண்ட்மார்க் ஜட்மெண்ட். இது ஏன் லேண்ட்மார்க் ஜட்மெண்ட் நான் சொல்றேன்னா, பல நேரங்களில் ஜனநாயகம், அதாவது டெமோக்ராட்டிக் ப்ராசஸ்ல டிசென்ட் ஒப்பீனியன்ஸ் கொடுக்கறதும் டிசென்ட் ரைஸ் பண்றதும், அதாவது கவர்மெண்ட் எடுக்கக்கூடிய பல முடிவு மேல ஒப்பீனியன்ஸ் ஃபார்ம் பண்ணி அந்த கவர்மெண்ட்டை வந்து விமர்சிக்கும் பொழுது அது டிசென்ட்டா கருதப்படுது. அப்படி தொடர்ச்சியாக டிசென்ட் வந்து போல்டா வைக்கக்கூடியவர் சவுக்கு சங்கர் அவர்கள். சவுக்கு சங்கர் அவர்கள் ரீசெண்டா அரெஸ்ட் பண்ணப்பட்டாரு. அது மட்டும் இல்லாம அவர் தொடர்ச்சியா பல டிசென்ட்டை கவர்மெண்ட் மேல ரைஸ் பண்ணிட்டு இருந்தார். ஆனா கவர்மெண்ட் அவர் மேல வந்து ஒரு கொயர்சிவ் ஆக்ஷன் எடுத்து அவருடைய பர்சனல் லிபர்ட்டி அஃபெக்ட் ஆகுற மாதிரி அவரை அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த நியூஸ் ஆகப்பட்டது தமிழ்நாடு முழுக்க போயிட்டு இருந்தது. இதுல இருந்து சட்ட மாணவர்கள், சட்டம் பிராக்டிஸ் பண்றவங்க, அது மட்டும் இல்லாம ஏன் பொதுமக்கள் கூட முக்கியமான பிரின்சிபல் லாவை தெரிஞ்சுக்கணும். இன்னைக்கு ரிப்போர்ட் ஆகும் பொழுது இந்த ஹெட்லைன்ஸ் எப்படி ரிப்போர்ட் ஆயிருந்ததுன்னா, law should not be used to target specific individuals, Madras High Court grants interim bail to Savukku Shankar அப்படின்னு சொல்லி ஹெட்லைன்ஸ் ரிப்போர்ட் ஆயிருந்தது. இந்த கேஸுடைய பின்னணி எடுத்து பார்த்தீங்கன்னா, சவுக்கு சங்கர் அவர்களுடைய ஜிபே அக்கௌண்ட்ல பணம் வந்ததாகவும் அந்த ஜிபே அக்கௌண்ட் வந்தது வந்து அன்ஆத்தரைஸ்டா போட்டிருக்காங்க. அது மேல அவரே வந்து போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்கறதா இருந்திருக்காரு. இதுக்கு நடுவுல போலீஸ் வந்து அவரை அரெஸ்ட் பண்றாங்க. இந்த அன்ஆத்தரைஸ்டு மணி டிரான்ஸ்ஃபரை பத்தி அவர் எக்ஸ்பிளைன் பண்ண விடாம அவரை அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போயிடுறாங்க. இந்த மேட்டர் ஆகப்பட்டது மெட்ராஸ் ஹைகோர்ட் வெக்கேஷன் பெஞ்ச்ல இந்த மேட்டர் வந்திருந்தது. பெஞ்ச் முன்னாடி வரும்பொழுது இந்த பெட்டிஷன் ஆகப்பட்டது சவுக்கு சங்கர் அவர்களுடைய அம்மா வந்து ஃபைல் பண்ணியிருந்தாங்க. என்ன ஃபைல் பண்ணியிருந்தாங்கன்னா, அவருக்கு வந்து Medical ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும், அது மட்டும் இல்லாம டெம்பரவரி பெயில் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க, டில் சச் Medical எக்ஸாமினேஷன் சொல்லிட்டு. இதை தாண்டி அவர்களுடைய அம்மா வந்து, சவுக்கு சங்கர் அவர்களுடைய அம்மா வந்து செப்பரேட் பெட்டிஷனும் போட்டிருந்தாங்க. என்ன போட்டிருந்தாங்கன்னா, Forbear the superintendent of prison from isolating Shankar, subjecting him to solitary confinement. So பிரிசனுக்குள்ளேயே வந்து செப்பரேட் பண்ணி சாலிட்டரி கன்ஃபைன்மெண்ட்டுக்கு கொண்டு போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான பெட்டிஷன் போட்டிருந்தாங்க. இந்த பெட்டிஷன் ஏன் போட்டாங்கன்னா, சவுக்கு சங்கர் அவர்கள் 13 டிசம்பர் வந்து இந்த அஃபென்ஸ்ல வந்து அரெஸ்ட் ஆகிறாரு. என்ன அஃபென்ஸ்ல அரெஸ்ட் ஆகிறாருன்னா, section 296 clause B, section 353, section 308 subsection 5, 61 subsection 2, 351 subsection 3 of the Bharatiya Nyaya Sanhita 2023. அலிகேஷன்ஸும் வந்து பேஸ்லெஸ் அலிகேஷன்ஸ் போட்டு தான் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் நம்மளுக்கெல்லாம் தெரியும், தொடர்ச்சியாக கவர்மெண்ட்டை கேள்வி கேட்கிற இடத்துல இருந்துட்டு இருக்கார். அஃப்கோர்ஸ் பல நேரங்கள்ல அவரை சொல்லக்கூடிய ஒப்பீனியனுக்கு நம்ம கூட ஒத்து போகாம இருக்கலாம், பட் அது முக்கியம் இல்லை. ஆனால் சவுக்கு சங்கர் அவர்கள் தொடர்ச்சியாக கவர்மெண்ட்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எடுத்து பேசிட்டு இருக்கவர். அந்த அளவுல பாத்தீங்கன்னா டிசன்ட் ஒப்பீனியன்ஸ் வந்து கொடுத்துட்டு இருக்கக்கூடிய சவுக்கு சங்கர் அவர்களை இந்த மாதிரியான பேஸ்லெஸ் அலிகேஷனும் தொடர்ச்சியாக அரெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு செயல்பாடை போலீஸ் எடுத்துட்டு இருக்கிறதுனால இதை மெட்ராஸ் ஹைகோர்ட் வந்து கிளியரா அப்சர்வேஷனா கொடுத்துருக்காங்க. இன்ஃபேக்ட் ஹெட்லைன்ஸே சொல்லப்பட்டது என்னன்னா, ஸ்பெசிபிக் இண்டிவிஜுவல்ஸை டார்கெட் பண்ணாதீங்கன்னு. ஏன் இந்த ஜட்மெண்ட் ஆகப்பட்டது ஒரு முக்கியமான ஜட்மெண்ட்னா, ஜேர்னலிஸ்ட், பிரஸ் அண்ட் மீடியா வந்து fourth pillar of the democracy. Journalist எப்படி வந்து லெஜிஸ்லேட்டிவ், எக்ஸிக்யூட்டிவ், judiciary இருக்காங்களோ அதே மாதிரி கான்ஸ்டிடியூஷன்ல பிரஸ், மீடியா, ஜேர்னலிஸ்ட் வந்து ஒரு இண்டிபெண்டன்ஸ் வச்சு எக்ஸசைஸ் பண்ணக்கூடிய ப்ராசஸ் உண்டு. அஃப்கோர்ஸ் சில ஜேர்னலிஸ்ட் வந்து இங்க இருக்கக்கூடிய ஆளுங்கட்சிக்கு சப்போர்ட் பண்ற மாதிரியும், ஏன் ஆளுங்கட்சியை இங்க வந்து திராவிட முன்னேற்ற கழகமே பல தொலைக்காட்சிகளை நடத்துறதை நம்மளால பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாம ஸ்பெசிபிக் இண்டிவிஜுவலை அந்த தொலைக்காட்சியை சார்ந்து டார்கெட் பண்றதும் நடக்கிறது நம்மளால பார்க்க முடியுது. அதே மாதிரி திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு செயல்பட்டு இருக்கக்கூடிய தொலைக்காட்சிகள் நம்மளுக்கே தெரியும், பிரபல தொலைக்காட்சிகள், அது அப்புறம் பார்க்கலாம். பட் இப்போ டிசன்ட் கொடுக்கக்கூடிய சவுக்கு சங்கர் அரெஸ்ட் பண்ணதுனால இந்த மேட்டர் மெட்ராஸ் ஹைகோர்ட்டுக்கு அவர்களுடைய அம்மா போட்ட பெட்டிஷன் ஹியரிங்க்கு வந்திருந்தது. அந்த ஹியரிங்ல என்ன நடந்ததுன்றது தான் ரொம்ப முக்கியமான பாயிண்ட். மெட்ராஸ் ஹைகோர்ட் என்ன பண்றாங்கன்னா, இன்ட்ரிம் பெயில் கிராண்ட் பண்றாங்க சவுக்கு சங்கர் அவர்களுக்கு. அது மட்டும் இல்லாம இந்த பெயில் ஆகப்பட்டது அவருடைய ஹெல்த் கண்டிஷனை பார்த்து கொடுக்கப்பட்டது, Medical ட்ரீட்மெண்ட்டுக்காக கொடுக்கப்பட்ட பெயில். பெட்டிஷன் வந்து ஹியரிங்க்கு வரும்பொழுது ஒரு முக்கியமான அப்சர்வேஷனையும் கோர்ட்டு கொடுக்குறாங்க. என்ன அப்சர்வேஷன் கோர்ட்டு கொடுக்குறாங்கன்னா, இன்ட்ரிம் பெயில் ஆகப்பட்டது 26th December 2025லேருந்து 25th March 2026 வரைக்கும் கொடுக்கப்பட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் அஃப்கோர்ஸ் சவுக்கு சங்கர் அவர்கள் பெட்டிஷன்ஸ் போடுவார். அது வந்து அவருடைய கான்ஸ்டியூஷனல் ரைட். அப்படி இருந்துட்டு இருக்கும்போது I quote the exact words of the bench, அதாவது மெட்ராஸ் ஹைகோர்ட்ல கொடுத்த அப்சர்வேஷன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். எஸ்பெஷலாக சட்ட மாணவர்கள், சட்டம் ப்ராக்டிஸ் பண்றவங்க, கான்ஸ்டியூஷன் புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க, ஏன் பொதுமக்கள் கூட கிளியரா புரிஞ்சுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்காங்க. அப்படி பார்க்கும் பொழுது I quote the exact words of the Madras High Court. I quote, taking note of the submission before the court and taking into consideration the medical condition of prison inmate and repeated curtailment of his liberty, court is inclined to release him on interim bail from 26th December 2025. The petitioner's son, அதாவது சவுக்கு சங்கர் அவர்களுடைய அம்மா வந்து இந்த பெட்டிஷன் போட்டிருந்தாங்க, shall surrender before the authority on or before 25th March 2026 அப்படின்னு சொல்லி கோர்ட் வந்து ஆர்டர் போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த பெட்டிஷன் மேல ஹியரிங் நடந்துட்டு இருக்கும்பொழுது பெஞ்ச் வந்து, அதாவது மெட்ராஸ் ஹை கோர்ட் வந்து கிரிட்டிசைஸும் பண்ணியிருக்காங்க. யாருன்னா ஸ்டேட் போலீஸை கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, for targeting Shankar who was exercising his fundamental right to dissent. இதுல முக்கியமான ஃப்ரேஸ் பார்க்க வேண்டியது என்னன்னா, ஃபண்டமெண்டல் ரைட் டு டிசென்ட். அதாவது ஒரு ஜேர்னலிஸ்டாவோ ஏன் ஒரு சிட்டிசனாவோ டிசென்ட்ங்கிறது ஒரு ஃபண்டமெண்டல் ரைட், அது வந்து அடிப்படை உரிமை. இந்த அடிப்படை உரிமையாகப்பட்டது கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியால Part 3 of the Constitution of India fundamental rights கீழே வரக்கூடியது. அதனால ரைட் டு டிசென்ட் ஆகப்பட்டது ஃபண்டமெண்டல் ரைட் தான் அப்படின்னு சொல்லி மெட்ராஸ் ஹைகோர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஏன்னா ஒரு ஜனநாயகத்துல, அதாவது டெமோக்ரஸில மக்கள் டெமோக்ராட்டிக் கவர்மெண்ட்டை எலெக்ட் பண்ணும் பொழுது எலெக்ட் ஆன government as per Article 12 Constitution of India வந்து ஸ்டேட்ல வந்துருவாங்க. அப்போ அவங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் மேல டிசென்ட் கொடுக்கறதோ அவங்க மேல விமர்சனங்கள் வைக்கிறதோ நிறுத்தக்கூடாது. அது மட்டும் இல்லாம வைக்கக்கூடியது வந்து ஒரு ஃபண்டமெண்டல் ரைட் தான் அப்படிங்கிற அந்த இம்பார்ட்டன்ட் அப்சர்வேஷனை தொடர்ச்சியா கோர்ட் சொல்லிட்டு தான் இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது இந்த கேஸ்லயும் ஃபண்டமெண்டல் ரைட் டு டிசென்ட் அப்படிங்கிற அப்சர்வேஷனை கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாம கோர்ட் கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்காங்க. யாருன்னா, for criticising the authorities for running behind journalist whenever there was dissent. So கிளியரா என்ன சொல்றாங்கன்னா, court directed, I repeat again, the court criticise the authorities for running behind journalist whenever there was dissent. Dissent இருந்தா ஜேர்னலிஸ்ட் பின்னாடி போய் அத்தாரிட்டிஸ் வந்து அவங்களுடைய பர்சனல் லிபர்ட்டி அஃபெக்ட் பண்றதுங்கிறது கிரிட்டிசைஸ் பண்ணியிருந்தாங்க கோர்ட். அதுல முக்கியமான இம்பார்ட்டன்டான ரெண்டாவது இம்பார்ட்டன்ட் அப்சர்வேஷனும் கொடுக்குறாங்க. I quote the exact words of the court. Why are you running behind journalist? Question mark. I repeat, why are you? யாரை பார்த்து கோர்ட் கேட்குறாங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகம் கவர்மெண்ட்டை பார்த்து கொஸ்டின் கேட்குறாங்க. Why are you running behind journalist? Dissent is a democratic right. Dissent is a democratic right அப்படிங்கிறத சொல்லி இந்த legislative assembly dissent is respected. அதாவது அசம்பிளியில dissent is respected. If anyone expressing dissent is harassed, you are going to go against the constitution. யார் டிசென்ட் எக்ஸ்பிரஸ் பண்றாங்களோ அவங்கள அராஸ்ட் பண்ணா you are going against the constitution அப்படின்னு சொல்லி ஒரு இம்பார்ட்டன்ட் அப்சர்வேஷனை கொடுக்குறாங்க. இதுல இருந்து நம்ம டீகோட் பண்ண வேண்டியது என்ன? ஒரு ஜேர்னலிஸ்டா சவுக்கு சங்கர் அவர்கள் கொடுக்கக்கூடிய பல டிசென்ட்டை வந்து கவர்மெண்ட் ஏத்துக்கலாம், ஏத்துக்காம போலாம். ஆனா அவர் வந்து பொதுவெளியில் அதை வைக்கும் பொழுது அவரை போய் டார்கெட் பண்ற விஷயமாகப்பட்டது தொடர்ச்சியாக கவர்மெண்ட் செய்யறதுனால மெட்ராஸ் ஹைகோர்ட் கிளியர் அப்சர்வேஷன் கொடுத்திருக்காங்க. இந்த அப்சர்வேஷனை புரிஞ்சிக்க வேண்டியது மிக அவசியம். இது ஒரு லேண்ட்மார்க் ஜட்மெண்ட். எல்லா சட்ட மாணவர்களும் கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். ஏன்னா media, press, journalist, it's a fourth pillar of the democracy. அப்படி இருக்கும் பொழுது ஜேர்னலிஸ்ட் வைக்கக்கூடிய விமர்சனங்களுக்கு பதில் சொல்லணும், அதுக்கான எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கணும். ஆனா அவங்க பின்னாடி போய் அரெஸ்ட் பண்றதுங்கிறது டிசென்ட் ஆகப்பட்டது ஒரு ஃபண்டமெண்டல் ரைட், டிசென்ட் ஆகப்பட்டது ஒரு டெமோக்ராட்டிக் ரைட், டிசென்ட் ஆகப்பட்டது அசம்பிளில கூட அப்போசிஷன் பார்ட்டிஸ் வைக்கிறாங்க. அப்போ ஒரு சிட்டிசன் டிசென்ட் கொடுக்கறதோ இல்ல ஒரு ஜேர்னலிஸ்ட் டிசென்ட் கொடுக்கறதோ டெஃபினட்டா இது வந்து ஒரு ஃபண்டமெண்டல் ரைட். அது மட்டும் இல்லாம இது ஒரு டெமோக்ராட்டிக் ரைட் அப்படிங்கிற observation Madras high court, constitutional court upheld பண்ணியிருக்காங்க. இதை வந்து ஓரலாவும் ரிமார்க் பண்ணியிருக்காங்க மெட்ராஸ் ஹைகோர்ட். இதை தாண்டி the court also added that if authorities wanted to take action against persons, ஒரு சமயம் அத்தாரிட்டிஸ் வந்து ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணா, மேக்கிங் பேஸ்லெஸ் அலிகேஷன், யாராவது பேஸ்லெஸ் அலிகேஷன்ஸ் வந்து கொண்டு வராங்க அப்படின்னா they would approach the civil court by way of defamation suit and seek an injunction. Civil கோர்ட்ல போயிட்டு டிஃபமேஷன் போட்டு இன்ஜங்ஷன் வாங்கி நீங்க சூட் ஃபைல் பண்ணுங்க, இன்ஜங்ஷன் கேளுங்க அப்படிங்கிற ரெமெடி உண்டு. அப்படி இருக்கும் பொழுது ஒரு ஜேர்னலிஸ்ட் பின்னாடி போறது, இல்ல டிசன்ட் சொல்றவங்க பின்னாடி போறது, விமர்சிக்கிறவங்க பின்னாடி போறது, அலிகேஷன்ஸ் போடுறது, அவங்கள அரெஸ்ட் பண்றதுங்கிறது அவங்களுடைய பர்சனல் லிபர்ட்டியை பாதிக்குதுங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. அப்போ மூணாவது இம்பார்ட்டன்ட் அப்சர்வேஷன் மெட்ராஸ் ஹைகோர்ட் வந்து கொடுக்குறாங்க இந்த மேட்டர்ல. I quote the exact third important observation. Some people would talk, go file a defamation case, get an injunction. No one is preventing you. If you touch upon personal liberty, it interferes with the fundamental principles of the Constitution, the court orally remarked.
அப்படின்னு சொல்லி இந்த கேஸ்ல சவுக்கு சங்கர் அவர்களுக்கு இன்ட்ரிம் பெயில் கொடுத்து 26 டிசம்பர் 2025ல இருந்து 25 மார்ச் 2026 வரைக்கும் இன்ட்ரிம் பெயில் கொடுத்துருக்காங்க. அஃப்கோர்ஸ் சவுக்கு சங்கர் அவர்கள் அதுக்கப்புறம் பெட்டிஷன்ஸ் போட்டு அவருடைய கான்ஸ்டிடியூஷனல் ரைட், ஃபண்டமெண்டல் ரைட்டை நிலைநிறுத்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன் இதை ஸ்பெசிஃபிக்கா சொல்றேன்னா, as per Article 21 of the Constitution of India, எல்லா சட்ட மாணவர்களும் கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். As per Article 21 of the Constitution of India, protection of life and personal liberty. No person shall be deprived of his life or personal liberty except according to procedure established by law. இன்னைக்கு கிளியர் கட்டா கோர்ட்டுக்கு தெரிய வந்திருக்கு சவுக்கு சங்கர் அவர்கள் எதுக்காக டார்கெட் பண்ணப்படுறாரு. ஃபர்ஸ்ட் பாயிண்ட், டிசென்ட் கொடுக்கறதுனாலையும் கவர்மெண்ட் இருக்கக்கூடிய விஷயங்களை அவர் விமர்சிக்கிறதுனாலையும் டார்கெட் பண்ணப்படுறாரு அப்படிங்கிற அப்சர்வேஷன் ஆகப்பட்டது. எல்லா ஜேர்னலிஸ்டுமே welcome பண்ணணும். ஏன் welcome பண்ணணும்? ஏன்னா எல்லாரும் சொல்லக்கூடிய விமர்சனங்களை ஏத்துக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ சவுக்கு சங்கர் அவர்கள் சொல்லக்கூடிய பல விஷயங்கள் நம்மளே கூட ஒத்துக்கிறது கிடையாது, அது வேற. That is a dissent on dissent, அது வேற. பட் சவுக்கு சங்கர் அவர்கள் டிசென்ட் சொல்றதுனாலேயே டார்கெட் பண்ணப்படுறாருங்கிறத வெட்ட வெளிச்சமா நம்மளால பார்க்க முடியுது. அப்படின்னும் பொழுது கோர்ட் இந்த இம்பார்ட்டன்ட் அப்சர்வேஷன் கொடுத்து, நீங்க போயிட்டு சிவில் சூட் ஃபைல் பண்ணி டிஃபமேஷன் ஃபைல் பண்ணி அவர் மேல இன்ஜங்ஷன் வேணா வாங்கிக்கோங்க, ஆனா அவருடைய பர்சனல் லிபர்ட்டி அஃபெக்ட் பண்ணாதீங்க, it affects the fundamental principle of the constitution சொல்லியிருக்காரு. அப்ப fundamental principle of the constitution என்ன அஃபெக்ட் ஆயிருக்கு அப்படிங்கிறத ஒரு ஒரு சட்ட மாணவர்களும் கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும், எல்லா கட்சி தொண்டர்களும் தெரிஞ்சுக்கணும், இதை தாண்டி கட்சி தலைவர்களும் தெரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லாம இந்த ஜட்மெண்ட் ஆகப்பட்டது பல ஜேர்னலிஸ்டுக்கு ஒரு ப்ரொடெக்ஷனாகவும் அமையுது, யாரெல்லாம் டிசென்ட் வந்து கவர்மெண்ட் மேல கொடுக்குறாங்களோ. ஏன்னா இன்னிய காலகட்டத்துல கவர்மெண்டோடைய ஆட்சியில் இருக்கக்கூடிய குறைபாடுகளை ஜேர்னலிஸ்ட் வந்து சொல்லும் பொழுது அவங்க பின்னாடி ஸ்டேட் ஆக்ஷன் எடுத்தா அவங்களுடைய பர்சனல் லிபர்ட்டி அஃபெக்ட் ஆனா யாரு வாய்ஸ் அவுட் பண்ணுவா? அப்படி வாய்ஸ் அவுட் பண்ணலன்னா கான்ஸ்டிடியூஷன்ல இருக்கக்கூடிய ஃபண்டமெண்டல் பிரின்சிபல்ஸே அஃபெக்ட் ஆகுற மாதிரி இருக்குங்கிறத மறந்துடக்கூடாது. அது மட்டும் இல்லாம டிசென்ட்டை வந்து ஜேர்னலிஸ்ட் வைக்க முடியல, இல்ல சிட்டிசன்ஸ் வைக்க முடியலன்னா ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன்ஸ் பாதிக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ச்சியாக யாரெல்லாம் டிசென்ட் வைக்கிறாங்களோ அவங்களெல்லாம் வந்து இது மாதிரி முடக்கிற வேலையை தொடர்ச்சியா செய்யறத நம்மளால பார்க்க முடியுது. அப்படி இருக்கும் பொழுது சவுக்கு சங்கர் அவர்கள் சொல்லக்கூடிய பல விஷயத்த பல பேர் அக்ரி பண்ணாம இருந்தாலும் அவர் வைக்கக்கூடிய டிசென்ட்ல ரெஸ்பெக்ட் பண்ணியும் இல்ல அவர் சொல்லக்கூடிய ஒப்பீனியனை டிசென்ட்ங்கிறதுனால அதை வந்து அவங்க கவர்மெண்ட் வேணா பல அதர் லீகல் ரெமெடிஸ் இருக்கு அப்படிங்கிறத கோர்ட் சொல்லியிருக்காங்க. ஏன் இதை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும்னா, பொது வெளியில விமர்சனங்கள் வைக்கும் பொழுது ஃப்ரீயாகவும் லிபர்ட்டியாகவும் வச்சாதான் அந்த விமர்சனங்களுக்கான பதில் கிடைக்கும். ஸோ அதனால எல்லா ஜேர்னலிஸ்டும் ப்ரெஸ், மீடியா இந்த ஜட்மெண்ட்னால ப்ரொடெக்ட் பண்ணப்படுறாங்கன்றத நம்ம புரிஞ்சுக்கணும். பேசிக் ஸ்ட்ரக்சர் ஆஃப் the கான்ஸ்டிடியூஷன்ல பாத்தீங்கன்னா இண்டிபெண்டன்ஸ் ஆஃப் the judiciary இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன்ஸ் உண்டு, ஃபெடரலிசம் உண்டு. இந்த மாதிரி பல ஃபீச்சர்ஸ் இருக்கக்கூடிய பேசிக் ஸ்ட்ரக்சர் ஆஃப் the டாக்டரின்ல முக்கியமா பார்க்கும் பொழுது fundamental principle of the constitution ஆகப்பட்டது டிசென்ட் கொடுக்கறது தான் fundamental principle of the constitution. டிசென்ட்டே இருக்கக்கூடாதுன்னா அப்ப ஜனநாயகம் எப்படி இருக்கும், டெமோக்ரஸி எப்படி இருக்கும் அப்படிங்கிற அந்த கேள்வியும் உண்டு. டிசென்ட் கொடுக்குறவங்க மேலெல்லாம் பர்சனல் லிபர்ட்டி அஃபெக்ட் ஆகிற மாதிரியான சுச்சுவேஷன் கிரியேட் பண்ணா Article 21 of the Constitution of India படி அவங்களுடைய பர்சனல் லிபர்ட்டி அஃபெக்ட் ஆகும்போது ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் நிலைநிறுத்தப்படும். எப்பயுமே பர்சனல் லிபர்ட்டியை பாதிக்கிற மாதிரியான செயல்பாடை செஞ்சா ப்ரொசீஜர் பிரெஸ்கிரைப் பை லாவை ஃபாலோ பண்ணணும். இங்க ஒரு பேஸ்லெஸ் அலிகேஷனை அவர் மேல போட்டு அரெஸ்ட் பண்ண வேண்டிய கட்டாயம் என்ன அப்படிங்கிற அந்த கேள்வியும் இப்ப எழ ஆரம்பிச்சிருக்கு. அப்போ இன்னைக்கு கோர்ட், அதாவது நான் எப்பயுமே சொல்றது தான், basic structure of the Constitution of இந்தியால இண்டிபெண்டன்ஸ் ஆஃப் the judiciary இருக்கு. எப்பயுமே out of the three organs of the constitution, legislative, executive, ஜுடிஷியரியில judiciary நம்புங்க, judiciary நம்புங்க, judiciary நம்புங்கன்னு சொல்லுவேன். காரணம், basic structure of the Constitution of India as per Kesavananda Bharati State of Kerala, independence of the judiciary, judiciary will uphold the constitution சொல்லுவேன். நீங்க லெஜிஸ்லேட்டர் கூட நம்பாம இருங்க, எக்ஸிக்யூட்டிவ் கூட மேல கொஸ்டின் வைங்க, ஆனா judiciary எப்பயுமே கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியாவை அப்போல் பண்ணுவாங்க. நீதி வெல்லும். அப்படி இருக்கும் பொழுது இந்த ஜட்மெண்ட் ஆகப்பட்டது, சவுக்கு சங்கர் அவர்களுடைய இன்ட்ரிம் பெயில் ஆகப்பட்டது, டிசென்ட் கொடுக்கவங்களுக்கு எல்லாமே ஒரு ப்ரொடெக்ஷனா அமையுது அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. எல்லா விஷயத்தையுமே, ஒரு சமுதாயத்தில் நடக்கக்கூடிய எல்லா விஷயத்தையுமே சட்டத்துடைய பார்வையில பாருங்க. அப்படி பார்க்கும்போது ஒரு கிளாரிட்டி கிடைக்கும், ஒரு ஃபோக்கஸ் கிடைக்கும். நீதித்துறை மேல நம்பிக்கை வைக்கணும் அப்படிங்கிறத வந்து கிளியரா நீங்க தெரிஞ்சுக்கணும். ஏன்னா பொதுமக்கள் இன்னைக்கு ஆயிரக்கணக்கான பேர் நீதிமன்றத்தை நம்பி வராங்கன்னா அதுக்கு காரணம் பேசிக் ஸ்ட்ரக்சர் டாக்டரின்ல independence of the judiciary, independence of the judiciary, independence of the judiciary, independence of the judiciary. Judiciary தான் நம்ம நாட்டுடைய ஜனநாயகத்தை நிலைநிறுத்துவாங்க, டெமோக்ரஸியை நிலைநிறுத்துவாங்க. அதுக்கான ஒரு லேண்ட்மார்க் ஜட்மெண்ட் தான் சவுக்கு சங்கர் அவர்களை இன்னைக்கு இன்ட்ரீம் பெயில ரிலீஸ் பண்ண ஜட்மெண்ட். அஃப்கோர்ஸ் வரக்கூடிய நாட்கள்ல இன்னும் டீடைல்டா பல சட்ட விஷயங்களை தொடர்ச்சியா நம்ம பார்ப்போம். Signing off, Advocate Doctor M Sathyakumar. நன்றிகள்.